இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் ரிவ்யூக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ தலைவரை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தோம். போகிற வழியிலே வந்து பூரி சாப்பிட்டுட்டு போயிருந்தேன். பூரிக்கு சாம்பார் நல்லா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அப்புறம் போய் முடிச்சுட்டு ஒன்றும் இல்லை, டூ வீக்ஸ் கழிச்சு இன்னொரு ரிவ்யூ வாங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படியே தலைவருக்கு ஒரு ஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, நாங்கள்லாம் லேடிஸ் எல்லாம், எனக்கெல்லாம் நான் ஏஜ் அட்டன் பண்ணப்போ என் ஆயா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சாரீ கூட நான் பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன். ஆனால் இந்த பசங்க போன மாதம் எடுத்து கொடுத்த ஒரு சட்டையை கூட பத்திரமா வச்சுருக்க மாட்டேங்க. அது என்னதான் டிசைனோ எனக்கு தெரியல. எப்பயாவது எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனோன்னா அவர்கிட்ட ஷர்ட்டே இருக்காது. தங்கச்சி கல்யாணம் இன்னைக்கு நைட்டு ரிசப்ஷன், நாளைக்கு கல்யாணம். ஸோ அதுக்காக அவருக்கு ஷர்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு போயிருந்தோம். போகிற வழியிலே அவர் ஒரு ஆப்பிள் ஜூஸும் நான் ஒரு சாத்துக்குடி ஜூஸும் குடிச்சிட்டு போயிருந்தோம். அப்புறம் ஷர்ட்டு ரெண்டு மூணு கடையில் தேடி ஒரு கடையில் செட் ஆயிடுச்சு. எடுத்துக்கிட்டு வர வழியில் அவர் வந்து பால் சர்பத்தும் நான் மோரும் குடிச்சிட்டு ப சில பல வருடங்களுக்கு அப்புறம் பூ வாங்கலான்னு போயிருக்கேன். இன்றைக்கி ஒரு புது ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நான் ஈவினிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். குண்டுமல்லி பூ நம்மளோட ஃபேவரட் இல்லையா? ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பூ வைக்க போகிறேன்ற எக்ஸைட்மெண்ட்டே எனக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெண்டு சைடும் மரம், ஒரு கொஞ்சம் ஏரியாவில் தான் இது இருக்குது. முன்னாலாம் வந்து ஃபுல் ஏரியாவுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் ஏரியாவில் தான் ரெண்டு சைடும் மரம். அந்த க்ளவுடியான கிளைமேட்டோட பார்க்க எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூ வந்து நூறு அறுபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க குண்டுமல்லி. நான் வந்து கால் கிலோ கேட்டிருந்தேன், கால் கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. எங்கள் ஏரியாவில் பூவோட ரேட் இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்கள் ஏரியாவில் பூ எவ்வளோ விற்குது, இந்த பூ நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கலாமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஃப்ரீயாக ஒரு ரெண்டு மூணு எல்லோ ரோஸும் ஒரு நாலு ரெட் கலர் ரோஸும் குட்டி ரோஸும் போட்டிருந்தாங்க. அழகாக இருக்கும் பசங்களுக்கு. பெரியவளுக்கு தான் ரெண்டு ஜிண்டு போட்டு ரெண்டு பக்கம் வச்சுட்டு இந்த ரோஸ் வச்சுன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். சின்னவளுக்கு ஜிண்டு போகிற அளவுக்கு இல்லை இல்லை, அங்கங்கே ஒட்டி ஒட்டி வச்சுப்பா. என்ன மாதிரியே பூவுக்கு ஆசைப்படுறவ அவ. அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டு போட்டுக்கிறதுக்கும் நாளைக்கு காலையில் போட்டுக்கிறதுக்கும் சாரீ எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் மாமியார் சாரீ தான். நம்மக்கிட்ட எவ்வளோ புடவை இருந்தாலும் மாமியார் புடவை கட்டுறதுல அவ்வளோ ஒரு அலாதியான பிரியம். இந்த டைம் என்ன ஸ்பெஷல்னா ப்ளவுஸுமே மாமியார்து தான். இந்த ப்ளவுஸுக்கு பத்து வருஷம் வயசு. அதுக்கு முன்னாடி தைச்சாங்களாம், ஒரு தடவை கூட போடல, அப்படியே வச்சுருந்தாங்க. எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும்னு நீ போட்டுக்கோன்னு எனக்கு கொடுத்தாங்க. கச்சிதமாக இருந்தது. முதுகு மட்டும் ஏறின மாதிரி இருந்தது. நம்ம சுபா டைலர்கிட்ட தான் கொடுத்துருந்தேன். எவ்வளோ டைலர் நான் இத்தனை வருஷத்தில் பார்த்துருக்கேன், இவங்கள மாதிரி ஒரு பர்ஃபெக்டான டைலரை நான் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம என்ன மைண்டில் நினைக்கிறோமோ அதை அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. நான் பேக் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க, நேற்று காலையில் தான் கொண்டு போய் கொடுத்தேன். நேற்று ஈவினிங்கே முடிச்சுட்டு கூப்பிட்டாங்க. அதில் எக்ஸ்ட்ராவாக அவங்களும் லேஸ் ஒர்க்லாம் வேறு வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, கச்சிதமாக இருக்குது. நான் சாரீ வியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு டைலர் வந்து ப்ளஸ் தான், எல்லாருக்கும்லாம் கிடைக்க மாட்டாங்க. எனக்கே இவ்வளோ லேட்டாக கிடைச்சிருக்காங்களேன்ட்டு தான் தோணுது. நல்லா ஸ்டிச் பண்ணுறாங்க, நல்லா இல்லை நல்லா ஸ்டிச் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சாரீ, இந்த சாரீ வந்து இஸ்திரி போட தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். நம்ம கொஞ்சம் ஓல்டு சாரியில் நம்ம வீட்டில் அயன் பண்ணுறப்போ ஏதாவது டேமேஜ் ஆகிடுமோன்னு எனக்கு பயம். ஸோ கடையில் கொடுத்து இஸ்திரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது வந்து காலையில் வியர் பண்ணிக்கிறதுக்கு இதுவுமே அவங்களோடது தான்.
இதோட வயசு என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ இது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எடுத்துகிட்டு வந்து வியர் பண்ணிக்கலான்ட்டு ரெண்டுமே இஸ்திரி போடுறதுக்கு எடுத்து போய் கொடுத்துட்டு இஸ்திரி போட்டு வந்துட்டேன். இதோட மேட்சிங்க்கு இந்த ப்ளவுஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது என்னோடது தான், இது மாமியாரோடதுலாம் கிடையாது. ஸோ அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். பட் இந்த ப்ளூ கலர் சாரீ வந்து கொஞ்சம் மொட மொட மொடன்னு இருக்குது. அதனால் வீட்டில் வந்து பட்டை வச்சு நம்ம ஒரு தடவை லைட்டாக அயன் பண்ணால் தான் இது வந்து கம்ஃபர்டபுளாக வியர் பண்ண முடியும். ஏன்னா இது கொஞ்சம் ரீசெண்ட் டேஸில் எடுத்த சாரின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். தலைவருக்கு இந்த ஷர்ட் தான் இன்றைக்கி எடுத்திருந்தேன். கொஞ்சம் ஷைனிங் கிளாத்தில் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டார். நம்ம ஏதாவது எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் எடுப்பார், இல்லாட்டி ஏதாவது காட்டன் ஷர்ட் தான் எடுப்பார். எனக்கு இந்த ஷர்ட் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, சரி இதை எடுத்து கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ராட்சசிங்களுக்கு வந்து இன்னர், இந்த இன்னர் வந்து எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் ஒன்று கீச்சு போட்டுருவாளுங்க, இல்லை காணாம அடிச்சிருவாளுங்க. எங்கே தான் போடுவாங்கன்னே தெரியாது, காணாமல் போயிடும். அது நம்ம சரி லோக்கலாக வாங்கி கொடுத்தா தான் இந்த மாதிரி ஆகுதுன்னு பிராண்டடாக வாங்கி கொடுத்தா அதையும் நாலு நாளில் கிழிச்சிடுறாளுங்க. எது கிழியறதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலே வாங்கிட்டு வந்தாச்சு. இது நாலு இன்னர் நூறுரூபான்னு சண்டே மார்க்கெட்டில் விற்றுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ரெண்டே நாள் தான் போட்டிருப்பாங்க ஜிகு ஜிகுன்னு. அதுக்கப்புறம் மூணாம் நாள் எங்கன்னு கேட்டால் தெரியலன்னு சொல்லிடுவாங்க. எங்கே தான் போகுதுன்னு நம்மளாலே அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி ஷாப்பிங் இதெல்லாம் ஆச்சு. இப்போ கட கட கடன்னு பூவை கட்ட ஆரம்பிக்கணும். இந்த கால் கிலோ பூவை வாங்கிட்டு வர்றது பெருசு இல்லை, அதை கட்டுறது தான் பெருசு. அப்புறம் ஈவினிங் நான் வந்து விளாக் ஷேர் பண்ணுறேன்.